சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏழைகளுக்கு உதவி செய்வதே ஆகும் ஈகையாகும். உயிர்களின் பிற உயிர்களின் துன்பத்தைக் கண்டு வருந்துவதே அறிவின் பயனாகும். உள்ளத்தில் ஈ குற்றம் குற்றம் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. வறியார்க்கு ஒன்று ஈகை மற்று ஈவதே எல்லாம் குறி எதிர்ப்பை உடைத்து நீரது. வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை மற்று எல்லாம் குறி எதிர்ப்பை நீரது உடைத்து. எனைத்தானும் யார்க்கும் எஞ்ஞான்றும் மனத்தானாம் மாணாசை தலையாமை. எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. ஒரு வினா: அறிவின் பயன் யாது? பிற உயிரின் துன்பத்தைத் தமது துன்பம்போல் கருதாவிட்டால் தாம் பெற்றுள்ள அறிவால் எந்தப் பயனுமில்லை. பிற உயிர்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும்? தம்மிடம் இருப்பவற்றைப் பிற உயிர்களுக்குப் பகிர்ந்து கொடுத்துக் காப்பாற்ற வேண்டும். ஈகை பற்றிய வள்ளுவரின் கருத்து யாது? இல்லாதவர்க்குத் தருவதே ஈகையாகும். மற்றவையெல்லாம் பயனை எதிர்பார்த்துச் செய்பவையாகும். இல்லாதவர்க்குத் தருவதால் உண்டாகும் இன்பத்தை அறியாதவர்கள் பொருளைச் சேர்த்து வைத்துப் பின் அதனை இழந்து விடுவார்கள்.